இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2025 மொத்தம் 4 கிரகணங்கள் வந்து நடக்கும். அதில் இப்போ முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அந்த அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும், இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கிரகணங்கிறது ரொம்ப முக்கியமான நிகழ்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரொம்ப முக்கியமான நிகழ்வு தான் கிரகணம். கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அன்னைக்கு பயங்கரமான ஒரு கிரகங்களிடையே மாற்றங்களானது ஏற்படும். இந்த மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. இயற்கையாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம ராசிக்கு ஏற்படும். அதனால் கிரகணம் நடக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது காலங்காலமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போதான் மார்ச் மாதம் ஒரு கிரகணமானது நடந்தது. அது வந்து முதல் சந்திர கிரகணம். இப்போ அடுத்தது முதல் சூரிய கிரகணம் இதே மார்ச்சில் நடக்க போகுது. இந்த மார்ச் மாதமே கிரகண மாதம் என்று சொல்லலாம். இப்பேற்பட்ட இந்த கிரகண மாதத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நாம் வந்து ஜாக்கிரதையாக தான் செய்யணும். அதனால தான் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகணத்தினால நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷபராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அது முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சூரிய கிரகணங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. கிரகணத்தின் போது பல மக்கள் அதை நேரில் காண ஆவலோடு இருப்போம். அப்படியாக 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்று முடிந்தது. இந்த சந்திர கிரகணம் பகுதி சந்திர கிரகணமாக இல்லாமல் முழு சந்திர கிரகணமாக நடந்தது. இதை வந்து இந்தியாவில் பார்க்க முடிந்திருக்காது, ஏன்னா பகல் நேரத்தில் நடந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக அடுத்த கிரகணமானது நிகழப்போகுது. இதுதான் முதல் சூரிய கிரகணம். இது மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை நிகழ இருக்கு. ஆக்சுவலி இந்த கிரகணத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் பார்க்க முடியாது.
காரணம் என்னென்னா, இதுவும் பகல் நேரத்தில் தான் நடக்க போகுது. இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடை இருக்கு. அதனால் இந்த கிரகணம் பிற்பகலில் நடக்கிறதுனால இதையும் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் இதை மற்ற நாடுகளில் பார்க்க முடியும். குறிப்பாக ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த உலகின் சில பகுதிகளில் காண முடியும். இந்த கிரகணத்தை நாம் காண முடியாது இந்தியாவில் என்றாலும் ஆன்மீக ரீதியாக இது மிகவும் முக்கியமான ஒரு இதாக கருதப்படுது. அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணத்தில் ரிஷபராசிக்காரங்க சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் சில விஷயங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷபராசிக்காரங்க முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் நடக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் கண்களில் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. கிரகணம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் கொண்டே பார்க்க வேண்டும். அப்புறம் சூரிய கிரகணம் பொழுது நீங்கள் தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடவுளுடைய மந்திரங்களை சொல்லி உச்சரிப்பது நன்மை தரும். அதனால் அதை பண்ணுங்க. அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை இந்த நாளில் வெயிலில் சுற்றாமல் வீட்டிலே இருப்பது நன்மை தரும். அப்புறம் சூரிய கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக நீங்கள் குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு குளித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்வது நன்மை தரும். ஆக்சுவலி கிரகண நேரத்தில் நீங்கள் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், உணவு உண்ண நினைக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடுங்க. மற்றதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. இதெல்லாம் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள். அதே போல் இந்த சூரிய கிரகண நாள் அன்னைக்கு தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் கிரகண நேரத்தில் முடிந்த அளவு தூங்குவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தூங்கும் பொழுது உங்களுடைய உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கக்கூடும். அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து இந்த நாளில் வந்து தூங்குவதை அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம் என்னங்கிறத பார்த்தோம். இப்போ தான் சூரிய கிரகணத்துடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
பணவரவுகளில் ஏற்றிறக்கமாக இருந்தாலும் செலவுகள் வந்து கட்டுக்குள் இருப்பதால் எதையும் சமாளித்து விட முடியும். ஆடம்பர செலவுகள் மட்டும் இந்த கிரகணத்தின் போது கூடவே கூடாது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். திருமண வயது அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று திருப்தியான மன வாழ்க்கை அமையும். சந்தான பாக்கியமும் கெட்டும். இந்த மாதிரி சில பாக்கியங்கள் கெட்டும். அதே போல் இந்த கிரகணத்தின் போது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பது தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கூட கல்வியில தடங்கள் இன்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் கல்விக்கான உதவிகள் கிடைக்கும். உதவிகள் வேணும்னா அவங்க கிட்ட கேளுங்க. ஸோ கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகண தாக்கத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண தாக்கத்தினால என்னதான் பாடுபட்டாலும் திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி தடைகள் ஏற்படும். உங்களுடைய உழைப்பிற்கான பாராட்டுகளை பிறர் தட்டி செல்வாங்க. எதிர்பாராத இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியது இருக்கும். மெயினாக தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் பெண்களுக்கு எதிலில் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டிங்கன்னா தான் சிறப்பாக எல்லாமே செய்ய முடியும். பெரியவர்கள் மூலம் உதவிகள் வந்து கிடைக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா காரியங்கள்லையும் அதிக கவனம் வந்து தேவை. அப்போ தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தன்னம்பிக்கையும் வந்து ஏற்படும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு, சாரி, இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் ரிஷபராசி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தாக்கம் எப்படி இருக்குன்னா, மேல் அதிகாரிகளோடு பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அடிக்கடி உடலில் பாதிப்புகள் உண்டாவதில் விடுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் வந்து உங்களுக்கு இழுப்பறியில் இருக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். மேற்கொள்ளும் போது தான் அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தாராளமாக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயமானது உண்டாகும். குடும்பத்தோடு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களோடு இருந்து வந்த மனசலம் எல்லாமே அகலும். ஆன்மீக எண்ணம் இந்த கிரகணத்தின் போது அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். சாதுரியமான செயல்களால் லாபம் உண்டாகும். அதனால் சாதுரியமாக செயல்படுங்க. தொழில் வியாபாரத்தில் கூட முழு கவனத்தை வந்து செலுத்தணும். அப்போ தான் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தடங்களின்றி எதையும் செய்து முடிக்க முடியும். பணி தொடர்பான பயணங்கள் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து தாராளமாக வந்து மேற்கொள்ளுங்க.
ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகண தாக்கத்தினால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பலனை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.